Welcome to our channel. இந்த வீடியோவில் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலேருந்து இன்றைக்கி கொடுக்கப்பட்ட நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தில் இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. காவல் சார்பு ஆய்வாளர்கள். எந்தெந்த துறைன்னு பார்த்தீங்கன்னா தாலுகா மற்றும் ஆயுதப்படையில். இந்த பதவிகளுக்கான நேரடி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு விண்ணப்பதாரர்களிடமிருந்து இணைய வழி விண்ணப்பங்களை ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த ஊதிய விகிதம் கொடுத்துருக்காங்க. இங்கே இருக்குது முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறநூறு வரைக்கும் ஊதிய விகிதம். ஸோ அறிவிக்கை தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டு தான், four four two thousand twenty five அன்றைக்கி தான் அறிவிச்சிருக்காங்க. இணைய வழி விண்ணப்பம் துவங்கும் தேதி ஆன்லைனில் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும்னு முன்னாடியே சொல்லிட்டேன். அதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா seven four two thousand twenty five இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. அன்னையிலேருந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் பதிவேற்றம் செய்யலாம். இணைய வழி விண்ணப்பம் சமர்ப்பதற்கான கடைசி தேதி எப்போ வந்து லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கிறதுக்கு மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மந்த்து இருக்கு பாருங்கள். மே மந்த் மூணாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுத்து தேர்வு நடைபெறும். இந்த எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி வந்து பின்னர் அறிவிக்கப்படும் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை என்னன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஐம்பத்தி மூணு இது தனியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பற்றாக்குறை காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த டோட்டல் போஸ்ட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபிஃப்டி த்ரீ போஸ்ட் வந்து இருக்குது. அதெல்லாமே சேர்த்து ஃபில் பண்ணுறாங்க. பதவியின் பெயர் காவல் சார்பு ஆய்வாளர்கள். தாலுக்காவில் ஆண்கள் மொத்தம் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, பெண்களுக்கு இரநூத்தி எழுபத்தி ஒன்பது போஸ்ட் இருக்குது. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட் இருக்குது. அடுத்து காவல் சார்பு ஆய்வாளர்கள் ஆயுதப்படை, இதில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து போஸ்ட்டு, பெண்களுக்கு நூற்றி பதினோரு போஸ்ட்டு, மொத்தம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஆறு. டோட்டல் வேக்கன்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஸோ இது இல்லாமல் அந்த ஃபிஃப்டி த்ரீ வேக்கன்ட் சொன்னாங்க இல்லையா, எஸ்சி அண்ட் எஸ்டி பற்றாக்குறை காலி பணியிடங்கள் விவரம் தகவல் சிற்றேட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும்போது ஏழாம் தேதி ஃபுல் டீட்டெயில்ஸோட நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு இதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்துக்காங்க, இந்த ஃபிஃப்டி த்ரீ வேக்கண்ட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு. அப்புறம் ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. துறை ஒதுக்கீடு தாலுகா மற்றும் ஆயுதப்படையில் தலா இருபது சதவீதம் காலி பணியிடங்கள். சார்ந்துள்ள வாரிசுதாரருக்கான ஒதுக்கீடு மீதமுள்ள எண்பது சதவீதம் காலி பணியிடங்கள், இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. தற்போதுள்ள விதிகளின்படி வகுப்பு வாரி இடஒதுக்கீட்டின் சதவீதம் பற்றாக்குறை காலி பணியிடங்களை தவிர அனைத்து பதவிகளுக்கும் பொருந்தும். இதில் அவங்க கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த பற்றாக்குறை காலி பணியிடங்கள், அதுக்கு வந்து டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்கல்ல, அதில் பார்த்துக்காங்க. அதை தவிர மற்ற எல்லா போஸ்டிங்க்குமே வந்து இந்த இடஒதுக்கீடு உண்டுன்னு கொடுத்துருக்காங்க.
அறிவிக்கையில் எவ்வளோ கொடுத்துருக்கோம் இடஒதுக்கீடுங்கிறத செக் பண்ணிக்க சொல்லுறாங்க. குறைந்தபட்ச கல்வி தகுதி ஏதாவது ஒரு இளங்கலை பட்டம், ஏதாவது ஒரு பிஎஸ்சி இல்லை பிஏ இந்த மாதிரி டிகிரி இருந்தால் ஓகே. வயது வரம்பு வயது வரம்பு எவ்வளோ இருக்கணும்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி இருபது வயது நிறைவுற்றவராக இருக்க வேண்டும். மினிமம் ஏஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கம்ப்ளீட் ஆயிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா முப்பது முப்பது வயது நிறைவடையாதவராகவும் இருத்தல் வேண்டும். ஆனால் உங்களுக்கு வந்து வயது உச்ச வரம்பு கண்டிப்பாக உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷனில் வரும், அதில் பார்த்துக்கங்க. அங்கே வந்து சேஞ்ச் ஆகும். முன்னமே சொன்ன மாதிரி நீங்கள் இணைய வழியில் தான் விண்ணப்பம் சமர்ப்பிக்கணும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். W W W dot T N U S R B dot T N dot G O V dot in இந்த இணையதளத்தை பார்வையிடும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நீங்கள் வந்து செவன்த் அன்னைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பார்த்துட்டு படிச்சுட்டு தெளிவாக வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.